கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு லக்னத்திலேயே ராகு இருக்கிறதுனால பேராசைப்பட்டு சரியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, சீட்டு கம்பெனியில் சீட்டு போடக்கூடாது. நகை கொண்டு போய் அடமானம் வைக்கும்போது உங்கள் அளவாக பார்த்து அடமானம் வைக்கணும். அளவுக்கு அதிகமாக போய் பேராசைப்பட்டு எச்சா பெரிய பணம், இப்போ ஒரு பவுனுக்கு ஐம்பதாயிரம் தரேன் அறுபதாயிரம் தரேன்னு வச்சிங்கன்னா நகை திரும்பி வீட்டுக்கு வராது. சரிங்களா? அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பெரிய கனரக வாகனங்கள் கும்பராசி லக்கணக்காரர்களுக்கு எடுக்கணும்னு தோணும். அந்த பெரிய வாகனங்கள் எடுக்கக்கூடாது. சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனம் வேணும். அதுக்கடுத்து இந்த கும்பராசி கும்பலக்கணக்காரங்களுக்கு அவப்பெயர் வர வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத இண்டி இல்லீகல் காண்டாக்டு, தேவையில்லாத இல்லீகல் காண்டாக்ட் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கங்க. அதில் கவனமாக இருந்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு ராசிக்குள்ளே ராகு உள்ளே வராருனாலே போதை, மது, மாது, சூது எல்லாத்தையும் கொடுப்பாரு. சரிங்களா? ஒவ்வொன்று இவன் எதில் மயங்குறான் பார்க்கலான்ட்டு. அதை அத்தனையும் நீங்கள் மயங்காமல் நீங்கள் வந்து அத்தனையில் விட்டுட்டீங்கன்னா, வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டு கட்டுப்பாடாக இருந்துட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இல்லாட்டி பெருசாக தோற்றுருவீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரைட்டு. அப்போ இந்த கும்பராசிக்கு ராகு கேதுக்கு ராகு கேதுடைய பாதிப்புகள் நீங்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, ஏழில் கேது இல்லைங்களா? அப்போ வெளியே ஆட்களை விட குடும்ப நலத்தில் உள்ள எல்லாத்துட்டையும் உறவுகள்கிட்ட பேசவே கூடாது. கரெக்டாக வச்சுக்கணும். அதிகமாக தேவையில்லாமல் வாக்குறுதி மட்டும் கொடுக்கக்கூடாது. பேசுங்க, நான் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக சொல்லாதீங்க. சரிங்களா? ரைட். அதுக்கடுத்து இந்த கும்பராசிக்கு பரிகாரமாக அப்படிங்கிறது பொதுவாக கும்பக்கரை போய்ட்டு சொல்லுவோம் கும்பராசிக்கு. இந்த கும்பக்கரை மட்டும் இல்லாமல் இங்கே ராகு லக்னத்தில் சம்மந்தப்படும் போது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம் போய்ட்டுறது சிறப்பு. அதுக்கடுத்து காளகஸ்தி போய்ட்டுறது சிறப்பு. இந்த ராகுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம நாகர்கோவில் உள்ள நாகராஜா கோவில் கும்பராசிக்காரர்கள் போய்ட்டுறது ரொம்ப சிறப்பு. அங்கே போயிட்டு வாங்க, கண்டிப்பாக இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு நன்மையை தரும். ஜா
முடிச்சாயா?
ஆ முடிஞ்சுங்க. அதான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன்னா கிரகத்தை வச்சு பேசினா நிறையா பேசணும்.
ஓகே.
ஒம்பது.